அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களை பற்றி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் முதன் முதலாக கட்சி என்று அறிவிக்கப்பட்ட போது அதற்கு வாழ்த்து தெரிவித்தவர் அண்ணன் திருமா அவர்கள். அவர்கள் முதல் மாநாடு போட்ட போது அதற்கும் வாழ்த்து தெரிவித்தவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அதற்கு பிறகு Vijay சுற்றுப்பயணம் செல்வதற்காக அவர் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் கேட்கும் போது அங்கு பர்மிஷன் கொடுப்பதில் சில சிக்கல்கள் அப்படி என்று ஊடகத்தில் தமிழக வெற்றி கழகத்தால் பரப்பப்பட்ட அந்த விஷயங்களுக்கு ஜனநாயக முறைப்படி அரசியல் கட்சியின் தலைவர்கள் அவர்களுடைய பரப்புரையை செய்ய எந்தவித தடங்களும் இடையூறும் செய்யக்கூடாது, காவல்துறை அவர்களுக்கு சரியான பாதுகாப்பையும் ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டும், இது ஜனநாயகத்தில் எல்லோருக்குமான உரிமை என்று குரல் கொடுத்தவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அவர்தான் தற்போது Vijay அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்தினுடைய அதனுடைய பிரதிபலிப்பு, அதிர்வு இதை குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டபோது ஒரு பதிலை, ஒரு தரவை அவர் பதிவு செய்திருக்கிறார். அது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி Vijay அவர்கள் போன சனிக்கிழமை அன்னைக்கு வண்டி எடுத்துக்கிட்டு நாகப்பட்டினத்தில் போய், அதாவது திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம் இந்த பகுதிகளில் பிரச்சாரம் செய்யும் போது நாகப்பட்டினத்துல அவர் பிரச்சாரத்துல அவர் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் மிகப்பெரிய உருட்டுகள், பொய்கள் என்று அம்பலப்படுத்தியிருக்கிறார் நாகை சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் Aloorshanavas அவர்கள். அங்க நாகப்பட்டினத்துல போய் Vijay அவர்கள் இது சரியில்லை, மீன் அரிப்பு, அந்த அரிப்பு, ரயில் அந்த ரயில் தயாரிக்கும் பெட்டிகள் மூடிட்டாங்க, மருத்துவமனைகள் சரியில்லை இப்படி என்று அவருக்கு எழுதி கொடுத்ததை அப்படியே அவர் படிச்சுட்டு பேசிட்டு வந்துட்டார். யாருமே விஜயினுடைய பேச்சுகளுக்கு எதிர்வினை ஆற்றாத போது முதல் முறையாக விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து அதனுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான, அதாவது நாகப்பட்டின சட்டமன்ற உறுப்பினரான Aloorshanavas அவர்கள் எதிர்வினை ஆற்றுகிறார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, Vijay அவர்கள் பேசிய கருத்துக்கள் அத்தனையும் பொய், இந்த பிரச்சனை இல்லைன்னா நாங்க சொல்லல, நாகப்பட்டின சட்டமன்ற தொகுதியில் பிரச்சனைகள் இருக்குதான், ஆனால் அவர் பேசிய பிரச்சனைகள் அத்தனையும் பொய். இங்கே அவர் சொன்ன அனைத்து விஷயங்களுக்கும் நாங்கள் செய்து முடித்து விட்டோம், ஆதாரம் இருக்கிறது, சட்டமன்றத்தில் நான் குரல் கொடுத்து தமிழ்நாடு முதலமைச்சரிடம் மனு கொடுத்து எங்கள் தொகுதிக்கு என் தொகுதிக்கு தேவையான அனைத்து தேவையான வசதிகளையும் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஆதாரத்தோடு அவர் வீடியோ வெளியிட்டார். இங்கதான் வந்து இந்த மூத்த பத்திரிகையாளர், அதாவது மென்டலிஸ்ட், சாரி ஜேர்னலிஸ்ட் அப்படி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய மணி அவர்கள், அவர் ஒரு கேள்வியை போடுறார். நம்மளை கொக்கி போட்டு பிடிக்கிறாராம் அவரு. திமுகவை Vijay அவர்கள் விமர்சனம் செய்தால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் Aloorshanavas அவர்கள் ஏன் பதில் சொல்கிறார், திமுகவை கேள்வி கேட்டா விசிகாயா பதில் சொல்லுது அப்படின்னு மிக பெரிய கண்டுபிடிப்பை கேட்டு ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கிறார் மணி அவர்கள். அப்ப மென்டலிஸ்ட்னு சொன்னது சரிதான் நினைக்கிறேன்.
நாகப்பட்டினத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் Aloorshanavas அவர்கள். அங்கே குற்றச்சாட்டு வைத்தது Vijay. அந்த தொகுதி சரியா இல்லை, அங்க மருத்துவமனை இல்லை, அங்க இருக்கக்கூடிய சரியான கட்டமைப்புகள் எதுவும் செய்யப்படவில்லைன்னு குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்கு அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் பதில் சொல்ல வேண்டும். அவர் எல்லா பதிலையும் ஆதாரத்தோடு புகைப்படத்தோடு அவர் காட்டிட்டார். இதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய Vijay அவர்கள் ஏன் ஒரு அறிக்கை வெளியிடவில்லை? ஒருவேளை சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வந்து பேசுவாருன்னா அன்னைக்கு தான் அதுக்கும் பதில் சொல்லுவாரா? ஆக இந்த மூத்த பத்திரிகையாளர் அப்படி என்கிற போர்வையில் நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை எப்போதும் ஒரு குறைத்து மதிப்பிடுகிற அந்த கீழ்த்தரமான வேலையை இந்த மணி அவர்கள்லாம் செய்யறத தயவு செஞ்சு நிறுத்திக்குங்க. அப்படி இல்லை என்றால் உங்களுக்காக தனி பிரத்யேக வீடியோ போடப்படும். நீங்க யாரு, நீங்க எப்படியெல்லாம் உருட்டுவீங்க, வாரத்துக்கு மூணு வீடியோல என்ன உருட்டுவீங்கன்றத அப்புறம் நாங்க அம்பலப்படுத்த வேண்டி வரும். ஆக மூத்த பத்திரிகையாளர் என்கிற அந்த பேரை நீங்க காப்பாத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்ப மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தன் தொகுதியில ஒருத்தர் வந்து இந்த பிரச்சனைன்னு சொன்ன பிறகு பிரச்சனையா இருந்தா பேசாம போயிடுவார். ஆனால் நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் பிரச்சனைகள் எல்லாமே இங்க சரி செய்யப்பட்டிருக்கு. என் தொகுதி வளர்ச்சிக்காக நான் போராடி கேட்டு வாங்கி வந்து செய்திருக்கிறேன். என் தொகுதியில வந்து இங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு நொட்ட சொல்றீங்களே, இப்ப இது எல்லாமே சரியா இருக்கு, உங்ககிட்ட மைக் இருக்கு, உங்ககிட்ட ரசிகர்கள் கூட்டம் இருக்கு அப்படி என்பதற்காக உங்களை ஊடகம் வெளிச்சத்தில் காட்டுது அப்படின்றதுக்காக போற போக்குல நீங்கள் வந்து என்னுடைய தொகுதியை குறை சொல்லக்கூடாது என்று, அதாவது மிகச் சரியாக விஜயனுடைய முகத்திரையை கிழித்தெறிந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், நாகைப்பட்டினத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் Aloorshanavas அவர்கள். இதுதான் திருமா அவர்களினுடைய அந்த பயிற்சி பாசறையில் இருந்து வெளிவந்த அரசியல் அறிவு. இதுதான் விடுதலை சிறுத்தை கட்சி என்பது. அண்ணன் திருமாவினுடைய அந்த கொள்கைகளை பின்பற்றி வருகிற அவர்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள் அப்படி என்பதை அதற்கு ஒரு முன் உதாரணமாக Aloorshanavas இருந்து அண்ணன் திருமாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். இது பொறுக்கல, இது பொறுக்காம திமுகவை கேள்வி கேட்டா Vijay அவர்களுக்கு ஏன் விசிகா பதில் சொல்லுதுன்னு முட்டாள்தனமாக வந்து கேள்வி கேட்கறது முட்டாள்தனம் தான். இதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டால் மணி அவர்களுக்கு புரியாது, பணம் வந்து மூளையை வழுங்கடிச்சிடும். சரி, நீங்க உருட்டுங்க உங்க வயிற்று பொழப்புக்கு. ஆக Vijay அவர்களுடைய அரசியல் என்ன என்பதை Aloorshanavas அவர்கள், அவருக்கு எந்த கலை யதார்த்தமும் தெரியவில்லை, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அவர் நின்று பேசிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு, இது ஒரு நாகரிக அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன விஷயம்னா, Aloorshanavas அவர்களுக்கு இதை அழுத்தம்னு சொல்றதா இல்ல அவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அஹ் சான்றுன்னு சொல்வதா அப்படின்னு கூட எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா Aloorshanavas அவர்கள் கருத்து தெரிவித்ததுக்கு பின்னால் திருநெல்வேலியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து கூட இந்த பதிவு வரல, திருநெல்வேலியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பாளர் ஒரு பதிவை பேஸ்புக்ல முகநூல்ல போட்டிருக்கார். அது என்னன்னா, நாகை நாகப்பட்டினத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த முறை அங்கே போட்டியிடக்கூடாது, அவர் திருநெல்வேலியில் எங்களுடைய தொகுதியில் வந்து போட்டியிடுங்கள் உரிமையோட கோரிக்கை வைக்கிறார். ஏன்னா அதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொல்றார். சாட்டை திரைப்படத்தில் சமுத்திரகனி அவர்கள் அந்த தரம் குறைந்திருக்கிற பள்ளிக்கூடத்தை அந்த ஆசிரியர்களை திருத்தி மாணவர்களை ஒழுங்குபடுத்தி தரம் உயர்த்தி விட்டு அடுத்த பள்ளிக்கு டிரான்ஸ்பர் ஆகி போறாரு இல்லையா, அதே போல நாகப்பட்டினத்தை ஐந்தாண்டுகள் வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றிருக்கிற ஒரு திறமிக்க ஆளுமை மிகுந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அங்கேயே மீண்டும் நிற்கக்கூடாது, எங்களுடைய தொகுதிக்கு வாருங்கள், திமுகவுக்கு இங்க நிக்கல போட்டியிடலாம் கூட பரவாயில்லை, ஆனால் நீங்கள் இங்கே வந்து போட்டியிடுங்கள் அப்படி என்று சொல்லி இருக்கிறார். இதுதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு அண்ணன் திருமாவுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி சான்று அப்படி என்று நான் பார்க்கிறேன். அந்த முகநூல் பதிவு மிக ரொம்ப வைரலாகவே போயிட்டு இருக்கு. மக்கள் அதற்கு ஆதரவும் தெரிவித்து வருகிறார்கள். மக்கள் கிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேர்ந்து, அதாவது அவர்களிடம் போய் ஒன்றிணைந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு சார். சில பேர் மீடியாவில பேசுறோம், திருமாவை விமர்சிக்க வேண்டும், விடுதலை சிறுத்தை கட்சியை விமர்சிக்க வேண்டும் அப்படின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம், உருட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி என்பது மக்களுக்காக போராடுகிற கட்சி, மக்களுக்காக களத்தில் நின்று சண்டமாருதம் செய்கிற ஒரு இயக்கம் அப்படி என்பதை மக்கள் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அப்படி என்பதற்கு இந்த பதிவு ஒரு நல்ல சான்று. ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா இப்படி பேர் எடுக்கணும். Vijay அவர்களை முதல் முறையாக முகத்திரையை கிழித்த Aloorshanavas அவர்களுக்கு நம்முடைய மிக்க நன்றி. அடுத்ததாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களிடம் Vijay குறித்து அவருடைய பயணம் குறித்து கேள்வி கேட்டாங்க இல்லையா, அதற்கு அவர் வந்து மிகச் சிறப்பாக பதில் சொல்லியிருக்கிறார். வாழ்த்து தெரிவித்தவர், விஜய்க்காக வாழ்த்துக்களை முதல் முதலில் தெரிவித்தவர். அவருடைய அணுகுமுறை பிரச்சாரத்தை பற்றி கேட்கும்போது அண்ணன் திருமா அவர்கள் சொல்கிறார், அரசியல் என்பது மக்களுக்காக இருக்க வேண்டும், மக்களுக்கான பிரச்சனையை பேச வேண்டும், தனிப்பட்ட முறையில் தாக்குதல்கள் இருக்கக்கூடாது. ஆனால் Vijay அவர்கள் செய்வது அதாவது ரொம்ப தெளிவான வெறுப்பு அரசியலை Vijay செய்து வருகிறார். எதிர்ப்பு அரசியல் தான் செய்ய வேண்டுமே தவிர வெறுப்பு அரசியல் செய்யக்கூடாது. ஆக விஜயினுடைய இந்த வெறுப்பு அரசியல் அவருக்கு தான் பிரச்சனையை கொடுக்கும் அப்படி என்கிற விதத்தில் அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப தெளிவாக தன்னுடைய அரசியல் பார்வையை Vijay அவர்கள் குறித்து வைத்திருக்கிறார். என்ன விஷயம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பேன், திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு செய்திருக்கிற இந்த அநியாயங்களை நான் தட்டி கேட்பேன், அவர்களிடமிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பேன், இப்படியெல்லாம் பேசினா அதுக்கு பேர் எதிர்ப்பு அரசியல். ஆனால் மு க ஸ்டாலின் என்கிற ஒரு தனி நபரை, அவர் வந்து நமக்கு முதலமைச்சர், ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு முதல்வரை நீங்கள் விமர்சனம் செய்வதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நபரை இந்த அரசியல் களத்தில் இருந்தே அப்புறப்படுத்துவேன் அப்படின்னு Vijay பேசுறாரு இல்லையா, அதுதான் வெறுப்பு அரசியல். உங்களை அப்புறப்படுத்துவேன் சீமான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், உங்களை அம்பலப்படுத்துவேன் சீமான் சொல்லிக்கிட்டு இருக்கார். யாரு? சீமான் அவர்கள் தற்கூரி தம்பி அனில் குஞ்சுகளை, அதாவது அரசியலுக்குள்ள நுழையவே விட மாட்டேன் அப்படின்னு சீமானும் வெறுப்பு அரசியல் செய்கிறார், விஜயும் வெறுப்பு அரசியல் செய்கிறார். மக்கள் ஒருபோதும் வெறுப்பு அரசியலை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். நீங்கள் மக்களுக்காக அரசியல் பண்ண வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்றால் இந்த சனிக்கிழமை வர்றது, இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி நான் சனிக்கிழமை தான் வரவேன்னு அடம் பிடிக்கிறது, பனையூர் பண்ணையார் வீட்லயே உட்காந்துட்டு இருக்கிறது, இந்த தொகுதிக்கு போறோம்னா அங்க இருக்கிற பிரச்சனையை எவனா ஒரு நாலு பிரச்சனை எழுதி ஸ்கிரிப்டா கொடுத்தானா அந்த பிரச்சனை இப்பவும் பெண்டிங்ல இருக்கா இல்ல முடிஞ்சிடுச்சா அப்படின்னு ஒரு கிராஸ் செக் கூட பண்ணாம அப்படியே மேடையில ஏறி பேசினா உங்களுக்கு இப்படிப்பட்ட அவமானங்கள் தான் Vijay அவர்களுக்கு வந்து சேரும். ஒரு தலைவன்னா ஆளுமை பண்பு இருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனையும் ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருக்கணும். உங்களுக்கு தெரியணும் முதல்ல எந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு. அதனால்தான் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்தார். நீங்க எதையுமே தெரியாம எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்டை நான் பேசிட்டு போவேன்னா மக்கள் வாக்குகளை உங்களுக்கு ஒருபோதும் போட மாட்டார்கள். இதைத்தான் அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருக்கிறார். நீங்கள் மக்கள் அரசியலை பேசுங்கள், வெறுப்பு அரசியலை ஒருபோதும் உமிழாதீர்கள் அப்படின்னு. இதற்கு பேர் அறிவுரை தான். அண்ணன் சொல்லியிருக்கிறது அறிவுரை. அதுக்குள்ள பல பேர் வந்து திருமா அவர்கள் திமுகவுக்காக வக்காலத்து வாங்குகிறார், அண்ணன் திருமாவை சிறுமைப்படுத்த வேண்டும், அவருடைய புகழை குறைக்க வேண்டும் அப்படி என்பதற்காக பல பேர் குறைச்சிக்கிட்டு இருக்கான். அவனை பத்தி எல்லாம் நமக்கு கவலையே பட போறதில்லை. ஏன்னா என்றைக்கோ அண்ணன் திருமா மக்களிடத்தில் போய் சேர்ந்து விட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது மக்களுக்கான இயக்கமாக அது மாறி இருக்கிறது. மக்களுக்காக தொடங்கப்பட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவன், ஒரு அதாவது ஆளுமையோடு திகழ்கிற ஒரு தலைவன் என்றால் அது அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான் என்பதை இவர்களுக்கு புரிகிற காலம் வரும். இவர்களுக்கும் சேர்த்துத்தான் அவர் போராடி கொண்டிருக்கிறார் சனாதனத்தை எதிர்த்து அப்படி என்பதை அவர்கள் புரிந்தும் கொள்வார்கள். அண்ணன் திருமா அவர்களை குறித்து நான் வீடியோ போடுறேன், போட்டா பத்தாயிரம் பேர் பாக்குறாங்க, நானூறு லைக்ஸ் தான் வருது, இந்த சேனல் தேராது அப்படின்னு ஒரு தோழர் வந்து பதிவு போட்டிருந்தார். இங்க லைக்ஸ்க்காக வீடியோ போடுறது இல்ல, லட்சியங்களுக்காகத்தான், கொள்கைக்காகத்தான் இங்கே பதிவுகள் பதிவு செய்யப்படுகின்றன என்பதை அந்த நேயருக்கு, நம்முடைய அந்த தோழர் பதிவிட்ட அந்த தோழருக்கு நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய கருத்துகள், தந்தை பெரியாரின் சித்தாந்தங்கள் இவற்றையெல்லாம் ரொம்ப எளிமையாக நமக்குள் கடத்திய அண்ணன் திருமாவின் அரசியலை, திராவிட மாடல் அரசியலை, அந்த கோட்பாடுகளை, அந்த கூட்டணி தர்மத்தை, இவற்றையெல்லாம் மக்களுக்கான அந்த அரசியலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். எத்தனை லைக்ஸ் வருது, எத்தனை ஷேர் போகுது, இதெல்லாம் நம்முடைய நோக்கமே கிடையாது. நம்முடைய கருத்து ஒரு நாலு பேருக்கு போய் சேர்ந்தா போதும். அந்த நாலு பேர் நாற்பது பேர்கிட்ட விவாதித்தால் போதும். அதுல ஒரு பத்து பேர் அரசியல் புரிதல் ஏற்பட்டால் போதும். இதுதான் நம்முடைய குறிக்கோள். அண்ணன் திருமாவுக்காக, அதாவது மக்களுடைய விடுதலைக்காக எப்போதும் களத்தில் களமாடுவோம். நமக்கு முடிந்த வரையில், தெரிந்த வரையில், தெரிந்த மொழியில் இதுபோல போராட்டங்கள். இந்த ஊடகம் என்பது மக்களுக்காக சாதி, மொழி, இனம் இவற்றையெல்லாம் கடந்து மனிதநேயத்தை வளர்க்க அண்ணன் திருமா அவர்கள் காட்டுகிற வரி அறிவுறுத்துகிற அந்த அரசியலை முன்னெடுத்து பேச வேண்டும். நமக்கு நாமே ஊடகமாக இருந்து, அதாவது ஊடகத்தால் மறைக்கப்படுகிற அந்த தகவல்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஊடகமே தவிர, எனக்கு பேர் வேணும், எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படி என்ற நோக்கம் என்பதெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. நம்முடைய நோக்கம் இந்த சமூகம் சாதியற்ற சமூகமாக, மதமற்ற சமூகமாக, மனிதநேயத்தோடு வாழக்கூடிய மனிதர்களாக வாழ வேண்டும் அப்படி என்பதை அந்த கருத்தியலை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பேரனாக, தந்தை பெரியாரின் பேரனாக, அண்ணன் திருமாவின் அரசியல் பயிலரங்கில் அதில் பயின்ற மாணவனாக இந்த அரசியலை தொடர்ச்சியாக நாங்கள் முன்னெடுப்போம் என்று கூறி நம்முடைய channel Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.